இங்கு வந்துள்ள பெரியோர்கள், தாய்மார்கள், அறிஞர்கள், மாணவர்கள், மாணவியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கீழடி முத்துமணி சார் சொன்னார், நாங்கள் இங்கே வேலையை செஞ்சோம், அவ்வளோதாங்க. அதில் ஒன்றும் நாயகர்கள் அல்ல, வேலையை செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறோம். அந்த பணியை நாம் செய்ய வேண்டும். எதுக்கு நாம் செய்கிறோங்கிற கேள்வியை தான் நம்ம முன்னாடி வைக்கணும். ஆய்வு என்பது ஆய்வு உலகம் இந்த உலகத்தில் இயங்கிக் கொண்டே இருக்கிறதா, அதுதான் முக்கியம். மனிதன் தான் பிறந்த காலத்திலிருந்து இன்று வரை வளர்ந்ததற்கு பல ஆய்வுகள் துணை புரிந்துள்ளன. அதனால தான் இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம ஹோமோ சேப்பியன் சேப்பியன்ஸ் என்ற ஒரு நிலைக்கு நாம் வந்து வளர்ந்து இன்றைக்கு வளர்ந்த மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுல பார்த்தீங்கன்னா குறிப்பா பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு மட்டும் ஒரு பெருமை உண்டு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்லுகிற ஒரே குடி தமிழ் குடி தான் உலகத்திலே. வேற எந்த இனமும் அதை கிளைம் பண்றதே கிடையாது. இதுவரையும் நீங்க வரலாற்றை புரட்டி பாருங்க, எந்த இனமும் அதை கிளைம் பண்ண கிளைம் பண்றதே கிடையாது. ஆனால் அந்த கிளைமுக்கான ஆதாரங்கள் நம்மிடம் நிறைய நிறைய இருக்கு. நிறைய இருக்கின்ற காரணத்தினால் தான் நம்ம கிளைம் பண்றோம். நம்ம நாம் உறுதியாக சொல்கிறோம், ஒரு மூத்த குடி, ஒரு மூத்த மொழி தமிழ் மொழிங்கிறது தான் நம்முடைய இந்திய துணைக்கண்டத்திலே மிக மூத்த மொழியாக கருதப்படுவது தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியின் சிறப்பை தான் நம்ம ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். பல வகையில் நாம் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு நாம் செஞ்சுட்டு வரோம். குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தை பற்றி மிக அருமையான கருத்துக்களை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியம் போன்ற ஒரு நூல் இந்த உலகத்திலே மிக உன்னதமான நூல்னு சொல்லலாம். ஏன்னா உலகத்தில் இருக்க எல்லா நூல்களையும் எடுத்துங்க, பெரும்பாலான நூல்கள் பார்த்தோம்னா சமய சடங்குகளை பற்றியும் சமயம் சார்ந்த ஒரு மூலா நூலாக தான் இருக்கும். ஆனால் சங்க இலக்கியம் என்பது ஒரு சமயம் சார்ந்த நூல் அல்ல. அதை எல்லாரும் கூர்ந்து கவனிக்கணும். அது என்னைக்குமே சமயத்தை பற்றி பேசல, மனிதனை பற்றி பேசியுள்ளது. மனிதனை பற்றி பேசியுள்ள ஒரு இலக்கியம் சங்க இலக்கியம். அந்த இலக்கியம் என்றுமே பொய் கூறாது. அதான் உண்மை. என்றுமே அந்த இலக்கியம் பொய் சொல்வது கிடையாது. அது மனிதனை பற்றி பேசியுள்ளது. மனிதன் எவ்வாறு வாழ்ந்தான், அவன் எவ்வாறு இருந்தான், அவனுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்தது என்பதைத்தான் விரிவாக விளக்கியுள்ளது. அதைத்தான் நம்ம பட்டிமன்றம் போட்டு பெருமையா பேசியிருக்கோமே தவிர அதற்கு நம்ம ஆதாரமா ஆதாரப்பூர்வமா இது நாள் வரையும் நம்ம தேடாதனால தான் நம்மளை யாரும் ஒத்துக்கலை. கடைசி வரையும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்மிடம் பல ஆதாரங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. தமிழர் நாகரிகத்தை பற்றி பல ஆதாரங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த ஆதாரங்களை நாம் சரியான பார்வையில் புரிந்து அதை வருங்கால சந்ததியினருக்கு எடுத்துச் செல்லணும். அதுதான் மிக முக்கியமான பணி. அந்த அந்த பணியை தான் நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். வேற எதையும் நாங்கள் செய்யவில்லை. அந்த பணியை நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். வரலாற்றை அறிவியல் பூர்வமாக நாங்கள் அணுக வேண்டும். வரலாறு என்பது ஒரு அறிவியல்.
அந்த அறிவியலை வருங்கால சந்ததியினருக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு பணியை தொடங்கிய காரணத்தினால்தான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நின்று நான் பேசுவதற்கான ஒரு பெருமையை பெற்றுள்ளேன். அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீ நம்ம பேசிட்டு இருக்கோம் கீழடி கீழடிங்கிறது கீழடிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை எனக்கு கூட தெரியாது. அதுதான் உண்மை. ஏன்னா பல தொல்லியல் ஆதாரங்கள் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வரலாறு கட்டமைப்பது என்பது நம்ம இயற்கையாகவே நம்மகிட்ட கிடையாதுங்க. நம்மகிட்ட வந்து கதைகளை கட்டமைப்போம், புராணங்களை கட்டமைப்போம், காவியங்களை நாம் கட்ட கட்டமைப்போமே தவிர வரலாற்றை நாம் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை போக்கு நம்முடைய இலக்கிய மரபுக்கு இல்லை. ஆனால் பல வரலாற்று சான்றுகள் நம்மகிட்ட இருக்கு, யாருமே மறுப்பதற்கு இல்லை. இன்னைக்கு கூட நம்ம சொல்லலாம், ராஜதரங்கினிங்கிற ஒரு நூல் இருக்கு, அது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் வரலாற்றை பற்றி பேசுகிறது. அதே போல் ஹர்ஷ சரிதம் என்ற ஒரு நூல் இருக்கு, அது ஹர்ஷனை பற்றி பேசுகிறது, பானபட்டர் எழுதிய ஹர்ஷ சரிதம். அதே போல் மிடிவல் பீரியட்ல பார்த்தீங்கன்னா முகலாய காலத்திலும் சுல்தானிய காலத்திலும் பார்த்தீங்கன்னா சுயசரிதைகள் பல எழுதப்பட்டுள்ளன. அது அந்த அரசனை பற்றி பேசுகின்ற ஒரு நூலாக இருந்திருக்கே தவிர ஒரு சமுதாயம், பொருளாதார நிலை, மக்களின் நிலையை பற்றி விரிவாக எடுத்து கூறுகின்ற வரலாற்று செய்திகளை அடங்கிய ஒரு தொகுப்பை நாம் என்றுமே உருவாக்கியதில்லை. ஆனால் இந்த பழக்கத்தை வந்து நம்முடைய மேலை நாட்டவர்கள் அதை கடைபிடித்து வந்தார்கள். வரலாறு என்பது அனைத்து கூறுகளையும் கொண்டிருக்க வேண்டும். அரசனின் வாழ்க்கை மட்டும் வரலாறு அல்ல, அங்கிருந்த ம மக்களின் வாழ்க்கை, பொருளாதார நிலை, அவர்களுடைய சமூக நிலை, அவருடைய சமய நிலை எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி சொல்ல வேண்டும் என்ற ஒரு மரபு மேலை நாட்டவர்களுக்கு இருந்தது. ஆனால் அந்த சிந்தனை நமக்கு இல்லை. இல்ல இல்லாத காரணத்தினாலும் நம்முடைய பல வரலாற்று நூல்களை நாம் உருவாக்கியுள்ளோம். அது வரலாற்று நூலாகத்தான் நாம் நாம் பெருமையாக எடுத்துக்கொண்டு அதை அதன் அடிப்படையில் வரலாற்றை நாம் படைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வரலாற்றை முறையாக நமக்கு கட்டமைப்பதற்கு கற்றுக் கொடுத்தவர்கள் ஆங்கிலேயர்கள். அவங்க இல்லைன்னா நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம டெமோக்ரஸியை பார்த்துருக்க மாட்டோம். வாழ்க்கையில் நமக்கு எந்த மக்களாட்சிங்கிறதே நமக்கு தெரியாது. ஏனென்றால் மன்னர் ஆட்சி தான் நம்முடைய மிக முக்கிய ஒரு ஆட்சி முறையாக நம்முடைய இந்திய நாட்டில் இருந்துள்ளது. மன்னராட்சியே பார்த்திருக்க மாட்டோம். வரலாற்றையே நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் அவர்கள் தான். நம்முடைய ஜேம்ஸ் பிரின்சிப், அதே போல வில்லியம் ஜோன்ஸ் போன்ற அறிஞர்கள் இங்கு வரவில்லை என்றால் வரலாறு என்ன என்பது நமக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க தான் வரலாற்றை first Asiatic Society of Bengal என்ற ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த ஏசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் பெங்கால் தான் முதல்ல ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல உங்களுக்கு வரலாற்றை பற்றி ஒரு சிந்தனையை இந்தியாவில் தூண்டி விடுகிறது. வரலாறு என்ன என்ன வரலாற்றை எவ்வாறு எவ்வாறு நாம் பார்க்க வேண்டும், அதை எவ்வாறு உருவாக்க வேண்டும், அதற்கு அடிப்படை சான்றுகள் என்ன, அதை வைத்து எவ்வாறு நாம் வரலாற்றை எழுதுவோம் என்ற ஒரு சிந்தனையை நமக்கு தூண்டி விடுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு முதல் முதல்ல கிடைச்ச க- ச- இலக்கியம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சமஸ்கிருத இலக்கியம் தான் முதல்ல கிடைச்சது. ஏனென்றால் சமஸ்கிருத இலக்கியத்தை படித்த பண்டிதமார்கள் தான் அவர்கள் அருகில் இருந்த காரணத்தினால் அந்த சமஸ்கிருத இலக்கியம் தான் அவங்களுக்கு முதன்மையான இலக்கியங்களாக தோன்றியது. அதன் அடிப்படையில் தான் வரலாற்றை உருவாக்குனாங்க. அப்ப அந்த வரலாறு உருவாகும் பொழுது முதல்ல பார்த்தீங்கன்னா ஹிந்து இந்தியாங்கிற ஒரு குறிப்பு தான் நம்மகிட்ட தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் போக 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 வரலாற்றில் பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. அந்த மாற்றங்கள் பல வடிவங்களை இன்றைக்கு வரலாற்றுக்கு நாம் கொடுத்துள்ளதுன்னு தான் சொல்லணும் இன்னைக்கு. ஏன்னா வில்லியம் ஜோன்ஸுக்கு அப்புறம் வந்த ஜேம்ஸ் பிரின்சிப் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு பிராமி என்ற ஒரு எழுத்தை படிக்கவில்லை என்றால் இதுவரை புத்த சமயம் இருந்திருக்கிறாங்கிற கேள்வி நம்ம கேட்டுட்டு தான் இருந்திருக்கோம். ஏன்னா புத்த மதம் இருந்துள்ளது உலகத்திலே ஒரு ஆர்கனைஸ்டு ரிலிஜியன், ஒரு முறையாக நிறுவப்பட்ட ஒரு மதம் என்று சொன்னால் உலகத்திலே மிக பழமையான மதம் என்றால் புத்த மதம். அந்த புத்த மதத்திற்கான ஆதாரங்கள் அந்த பிராமி எழுத்தில் பொறிக்கப்பட்டுள்ளன, அசோகனுடைய கல்வெட்டுகள் மூலம் பொறிக்கப்பட்டுள்ளன. அந்த கல்வெட்டுகளை படிக்க ஆரம்பித்தவர் ஜேம்ஸ். ஏன்னா இந்தியர்களுக்கு அந்த கல்வெட்டு படிக்க தெரியல, இந்தியர்கள் தான் உருவாக்கியுள்ளார்கள். அந்த எழுத்தையும் உருவாக்கியவர்கள் இந்தியர்கள் தான். ஆனால் இந்தியர்களுக்கு அந்த காலப்போக்கில் அதை ப படிக்க மறந்துவிட்ட காரணத்தால் அந்த எழுத்தை படிக்க முடியவில்லை. அதை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வந்த ஜேம்ஸ் பிரின்சிப் படிக்கிறார். அப்பொழுதுதான் நமக்கு தெரிந்து புத்த சமயம் இருக்கு, அசோகன் என்ற ஒரு அரசன் இருந்திருக்கிறான் என்ற தகவல் நமக்கு வருது. இதுதான் அவர்களுடைய கட்டுமானம். ஆங்கிலேயர்களை பத்தி நம்ம இன்னைக்கு திட்டிட்டு இருக்கோம். நிறைய பேர் நிறைய வகையில திட்டுறாங்க, அவங்கள கலோனியல் ஐடியாலஜின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர்கள் நமக்கு நம்முடைய வரலாற்றை கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் இன்று வரை நாம் வரலாறு எழுதியிருப்போமா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு நிலவி கொண்டுதான் இருக்கு நம்மகிட்ட. ஏன்னா நம்ம இதுவரை எழுதியிருக்க மாட்டோம் வரலாறு, நம்ம கதைகளை எழுதிட்டே இருப்போமே தவிர வரலாற்றை நம்ம உருவாக்கி இருக்க மாட்டோம். ஆனால் அவர்கள் வரலாற்றை எழுத கற்றுக் கொடுத்தார்கள். அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவர் வருகிறார். அவர்தான் முதல் முதல்ல இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை என்ற அந்த நிறுவனத்தை உருவாக்கிய முதல் தலைமை இயக்குனர். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டுல அவர் வர்றாரு. அவர் வரும்பொழுதுதான் அவருக்கு பல குறிப்புகள் கிடைக்கின்றன. சீன தூதர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், யுவான் சுவாங், ஃபாகியான் போன்ற தூதர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருடைய குறிப்புகள் சைனா சீன மொழியில் பதிக்க பதிவிடப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையாக கொண்டு ஆய்வுகளை மேற்கொள்கிறார். பல இடங்களை கண்டுபிடிக்கிறார். அவர் சும்மா இல்லை, அவர் செஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் யாருமே உலகத்தில் செஞ்சிருக்க முடியாது. தம் இந்தியாவில் இவ்வளோ புத்த சமயத்திற்கான இடங்கள் இருக்கின்றனவா என்று ஆச்சரியப்படுவீங்க. நாலந்தா, உங்களுக்கு குசிநகரம், கபிலவஸ்து, பிப்ரவா, உங்களுக்கு சிராவஸ்தி, தக்ஷசீலா, பல இடங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன, சாஞ்சி உட்பட. இத்தனை இடங்களும் புத்த சமயத்துக்கான இடங்களாகத்தான் நமக்கு கிடைக்கிறது. இதன் அடிப்படையில் தான் ஒரு ஒரு உறுதியான ஒரு கட்டமைப்பு வரலாறு நமக்கு தெரிய வருகிறது. நமக்கு புத அசோகன் காலத்தை பற்றியும் புத்த சமயத்தை பற்றியும் வேத வேத காலம் அதற்கு முன்னால் இருந்ததை பற்றியும் நமக்கு தகவல்கள் தெரிய வருகிறது. அதில் ஒரு புரட்சியை ஏற்படுத்துறவர் தான் நம்முடைய சர் ஜான் மார்ஷல். அவருடைய நூற்றாண்டை தான் இன்னைக்கு நம்ம கொண்டாடி கொண்டு கொண்டுட்டு இருக்கோம். அவருடைய பிறந்த நூற்றாண்டை நாம் கொண்டாடவில்லை.
அவர் சிந்து சமவெளி நாகரிகத்தை தோண்டி எடுத்து அந்த நாகரிகத்திற்கான தகவலை வெளியிட்டதின் நூற்றாண்டை கொண்டாடி இருக்கிறோம். அந்த மாதிரி யாருக்குமே நம்ம இது வரைக்கும் யாருமே கொண்டாடி இருக்க மாட்டோம். யாராவது ஒருத்தர் ஒரு தகவலை இன்னைக்கு வெளியிட்டாருன்னு யாருமே இந்த வரைக்கும் கொண்டாடினது கிடையாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல் சிந்து சமவெளி நாகரிகத்தை செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு லண்டன் இல்லஸ்ட்ரேட்டட் நியூஸ் என்ற ஒரு பத்திரிகையில் வெளியிடுகிறார். இந்தியாவில் மிக பழமையான நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, அந்த நாகரிகம் வேத காலத்துக்கு முற்பட்ட ஒரு நாகரிகமாக இருக்கிறது என்ற ஒரு தகவலை வெளியிட்டார். அந்த தகவல் இன்னைக்கு பல மடங்காக பெ-, பெருகி இன்று பல கண்டுபிடிப்புகளுக்கு மிக முக்கிய காரணங்களாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அவர் சொல்லலைன்னா எனக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கே தெரியாது, வரலாறுங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி வேத காலத்துக்கு முன்னாடி ஒரு நாகரிகம் இருந்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை நமக்கு, அஹ், கேட்டிருக்க மாட்டோம். அந்த வகையில் நாம் இருந்திருப்போம். அந்த தகவலை வெளிப்படுத்தியவர் ஜான் மார்ஷல். அவர் தான் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாம் கா-, இவர்கள் பண்ண அந்த கான்ட்ரிபியூஷன் தான் இன்னைக்கு வந்து இதுவரையும் வளர்ந்து நம்முடைய நாகரிகத்திற்கான பழமையை நாம் மீட்டு கொண்டு வந்து கொண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது நாம் சொல்லணும். இந்த வகையில் இன்று தமிழனின் பெருமையை நாம் அதற்கான பணிகளை நாம் செய்து வருகிறோம். குறிப்பாக ஏன்னா நம்ம சங்க காலத்துக்கு பார்த்தோம்னா ஒரு, ஒரு கால அளவு, கால அளவு கொடுத்துருக்கோம். சங்க காலம் சங்க காலம் என்பது கிமு முந்நூறு முதல் கிபி அறுநூறு வரை என்ற ஒரு காலத்தை கொடுத்திருக்கிறோம். அது வந்து கொடுத்தவர்களுக்கு நான் தப்பு சொல்லலை. ஏனென்றால் அது அவ-, அவர்களுடைய இலக்கியத்தில் இருந்த மெய்யியல் கருத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு காலம். அது உண்மையான காலம் கிடையாது. சங்க காலம் ஒரு அறுநூறு ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டில் இருந்ததா என்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பினோம். அதான் எங்களுக்கு ப-, பல விதங்களில் ப-, பதிலை எங்களுக்கு கொடுத்தது. சங்க காலம் என்பது முந்நூறு அறுநூறு வருஷமா இருந்திருக்கும், இருந்திருக்காது. ஏனென்றால் இன்னைக்கு பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள் ஒரு திராவிட பழங்குடிகள் என்பது டிஎன்ஏ வரையும் நம்மளால ப்ரூவ் பண்ண முடியுது. இன்னைக்கு நடந்த டிஎன்ஏ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த அகழாய்வில் பேராசிரியர் வசந்த் சிண்டே என்பவர் செய்த அகழாய்வில் அந்த, ஆ, ஒரு பெண் மொ-, மொத்தம் ஐம்பத்தி ஆறு எலும்புக்கூடுகளை தோண்டி எடுத்தார்கள். அதில் ஒரு பெண்ணின் எலும்புக்கூட்டில் தான் அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணும்போது வந்த ரிசல்ட் நமக்கு ஆதி தொல் தென் பழங்குடியினரும் தொல் தென் பழங்கு-, பழங்குடியினர், ancient ancestral South Indian as well as ancestral South Indian, அவங்க ரெண்டு பேரின் கலப்பில் தான் இந்த திராவிட நாகரிகமே இந்த மண்ணில் உருவாகி உள்ளது என்ற தகவல் நமக்கு டிஎன்ஏ மூலம் கிடைக்கிது. அந்த டிஎன்ஏவோடைய ஒத்து போற இன்னைக்கு டிஎன்ஏ பார்த்தோம்னா நம்முடைய தமிழகத்தில் உள்ள இருளர் சமுதாயத்தோடு ஒத்து போகுது அந்த டிஎன்ஏ. அவ்வளோ தொடர்புகள் நாம் அறிவியல் ரீதியாக இன்னைக்கு வந்து விலகிட்டு வர்றோம்.